சரி, இன்றைக்கி நம்ம என்ன வரைய போகிறோம்னா சாண்டா கிளாஸ் தான் வரைய போகிறோம். எப்பயுமே நம்ம எல்லாருக்குமே இப்போ சாண்டா கிளாஸ்னால் எல்லாம் தொப்பையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே நம்ம இப்போ எப்படின்னா கால்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அதான் ஈஸியாக இருக்கும். எத்தனை வரைய போகிறோம்னா நம்ம 3 வரைய போகிறோம். ஏன்னா சாண்டா கிளாஸ்னால் மேக்ஸிமம் எல்லோரும் ஒன்று தான் வரைவாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 அப்படியே இது பண்ணிடுவோம், வரைஞ்சிருவோம். எப்படின்னா சாண்டா கிளாஸ்னால் தொப்பை தான் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். அடுத்தது தாடி ஞாபகம் வரும். அடுத்தது இப்போ சின்ன குழந்தைங்கன்னா இருந்தாங்கன்னா இப்போ சாண்டா கிளாஸ் வந்து இப்போ சிரிக்கிறது தான் ஆசைப்படுவாங்க. அதனால் அதே இது பண்ணிக்கலாம், வரைஞ்சிக்கலாம். அடுத்து இப்போ கண் இது மூக்கெல்லாம் வரைஞ்சிக்கலாம். அவ்வளோ தாடி நம்ம இப்போ வரைஞ்சாச்சு நமக்கு. அதே மட்டும் இப்போ அடுத்தது என்ன இப்போ ஞாபகம் வரணும் சாண்டா கிளாஸு என்ன ஞாபகம் சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்ட், குல்லா தான். ஏன்னா ஃபஸ்ட்டு தொப்பை, ரெண்டாவது தாடி, மூணாவது இது குல்லா. எல்லா சாண்டா கிளாஸுக்கும் நம்ம குல்லா போட்டுருவோம். ஏன்னா சாண்டா கிளாஸ் போட்டால் தான் தெரியும். அதை மட்டும் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சொன்னால் மட்டுமே இது காலையில் தான் ஆரம்பிப்போம். இந்தாண்ட சைடு இன்னொரு சாண்டா கிளாஸு, அதே சென்டரில் உள்ளதை கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிக்கலாம். ஏன்னா பார்க்குறதுக்கு தான் நல்லாயிருக்கும். இதுலேயும் தாடி தொப்பை குல்லா போட்டு வரைஞ்சிக்குவோம் ஃபஸ்ட்டு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் இப்போ நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். அடுத்து இப்போ குல்லா போட்டாச்சு. அடுத்து இப்போ மூணாவது சாண்டா கிளாஸ், பெரிய சாண்டா கிளாஸ் வரைய போகிறோம். எல்லாத்தையும் நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டு அடுத்து நம்ம கலரை தான் அடிக்கணும். ஃபஸ்ட்டு இது போட்டுக்கலாம் ட்ரெஸ்ஸு. அதே மட்டும் பெல்ட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா தொப்பை இருக்கும், தொப்பைக்கு தான் பெல்ட்டு போட்டிருப்பாங்க சாண்டா கிளாஸ் எப்பயுமே. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தொப்பை இருந்தாலுமே. அதனால் அதை இது பண்ணிக்குவோம், போட்டாச்சு. ரெண்டாவது கை கால் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ சின்ன கிளாஸ்னால் கை கால் போட்டோம், அது சின்னதாக போட்டோம். இப்போ இது வந்து இப்போ பெருசாக இருக்கனால இப்போ பெருசாக போட்டுக்கலாம். அடுத்து தாடி வரைஞ்சிக்கலாம். தாடியும் கொஞ்சம் பெருசாக தான் வரையணும். ஆனால் நமக்கு இடம் பத்தாததுனால இருக்கிற இடத்துல வரைஞ்சிக்கிறோம். தாடி வரைஞ்சிக்கிறோம். இனிமேல் தாடி வரைஞ்சிட்டு குல்லா போட்டுட்டு திரும்பி இனிமேல் நம்ம கலர் அடிக்க வேண்டியதுதான்.